வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். இன்று இந்தியா முழுவதும் பேசு பொருளாக இருக்கிற தொகுதி மறுசீரமைப்பு பற்றி எனக்கு ஒரு கருத்து இருந்தது. அப்படி ஒன்று மக்கள் தொகை கணக்கு அடிப்படையிலே கொண்டு வரப்படுமானால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் 8 தொகுதிகளை இழக்கும், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் மேலும் கூடுதல் தொகுதிகளை பெறும். இது அநீதி. எனவே மறுசீரமைப்பு கூடாது என்றுதான் நான் கருதியிருந்தேன். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாள் விழாவில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் ஒரு கருத்தை வெளிப்படுத்தினார். மறுசீரமைப்பே கூடாது என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் மக்கள் தொகை கூடியிருக்கிறது. முன்பு 5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி தொகுதி என்றால் இப்போது அந்த தொகுதியில் 15 லட்சம் பேர் வந்திருக்கிறார்கள். 15 லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பணியாற்ற முடியாது. எனவே மறுசீரமைப்பு வேண்டும் தான். ஆனால் அது மக்கள் தொகை கணக்கு அடிப்படையில் கூடாது. அப்படி செய்தால் குடும்ப கட்டுப்பாட்டை மேற்கொண்ட தமிழ்நாடு தண்டனைக்கு உள்ளாகும். அப்படி நாம் செய்யக்கூடாது. அதற்கு மாறாக எல்லா மாநிலங்களுக்கும் 20 விழுக்காடு கூடுதல் தொகுதி என்று ஒதுக்கினால் அது நியாயமாக இருக்கும் என்று சொன்னார். அவர் பேச்சில் இருக்கிற உண்மை எனக்கும் புரிந்தது. எனக்குள் இருந்த ஐயத்தை தெளிவுபடுத்தினார் திருமாவளவன்.